Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வளாகத்திற்கு ஒரு 12 மணி அளவில ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் படுக்க வைக்கப்பட்ட நிலையில ஒரு பெண் அரசு ஊழியர் அழைத்து வரப்பட்டார். அவருடைய பெயர் சுந்தரி. அவர் அரசு துறையில் பணியாற்றி சில காலங்களுக்கு முன்பாக அவர் பல்வேறு காரணங்களுக்காக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர். தொடர்ந்து அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே அவர் இருந்து சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய நிலை என்பது நடக்க முடியாது. அவரை 2-3 பேர்கள் தான் அவர் தூக்கி செல்ல முடியும். படுத்த படுக்கையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த நிலையில் அந்த துறை ரீதியான விசாரணைக்காக அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த கோப்புகளில் கையொப்பமிடுவதற்காக அலுவலர்கள் அழைத்திருக்கிறார்கள். அவரும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அவருடைய உறவினர்களும் அவருடைய கணவர் மற்றும் அவருடைய உறவினர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தை வாடகைக்கு எடுத்து அதை வீட்டில் இருந்த சுந்தரியை அவர் படுக்க வைக்கப்பட்ட நிலையில் அழைத்து வந்தார்கள். 12 மணிக்கு வந்தவரே மேலே அந்த துறை அதிகாரிகளிடம் சென்று அவர் வந்துவிட்டார், கோப்புகளில் கையெழுத்து பெற்றுக் கொள்ளுங்கள் என தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டத்தில் இருப்பதனால் அதை முடித்துக் கொண்டு வருகிறோம் என தெரிவித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 12 மணியிலிருந்து சரியாக 3 மணி வரை 3 மணி நேரமாக ஆம்புலன்ஸ் வாகனத்திலேயே படுத்த நிலையிலே அவர் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. நீண்ட நேரமாக காத்திருந்த பின்பு அதை செய்தியாளர்கள் அதை செய்தியாக மாற்றுவதற்கு செய்தி எடுக்க சென்ற பொழுது தகவல் தெரிந்த அந்த அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக நேரடியாக அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வந்து அந்த பெண் ஊழியரிடம் கையொப்பம் பெற்றுக்கொண்டு ஆம்புலன்ஸ் வாகனத்திலிருந்து அவரை வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு 3 மணி நேரமாக அந்த ஊழியர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் வீட்டிலேயே தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய உடல்நலம் குன்றி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு கையொப்பமிடுவதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த அவர் 3 மணி நேரமாக காத்திருக்க வைத்தது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அந்த அரசு அலுவலர்களிடம் விளக்கம் கேட்டோம். ஆனால் அவர்கள் எந்த பதிலும் கூற மறுத்திருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற ஒரு சிக்கலான நிகழ்வுகளில் ஒரு அதிகாரிகள் ஒரு மென்மையான போக்குடன் நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் தகவல் தெரிவித்தும் 3 மணி நேரம் கழித்து வந்து கையொப்பம் பெற்று அந்த உடல்நலம் குன்றிய ஊழியரை அனுப்பி வைத்திருக்கிறது என்பது இப்பகுதியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. பிரியா.